ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த எபேசு சபைக்குள்ள இருந்ததான நற்காரியங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலே எபேசு சபைக்குள்ளே காணப்பட்டதான இன்னொரு காரியம் என்ன நாம் வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும். அப்போ இந்த சபைக்குள்ளே ஒரு கிருபை இருந்துச்சு, பகுத்தறிகிற ஒரு கிருபை. அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் அப்போஸ்தலர்னு சொல்லிக் கொள்றாங்க, அவங்களை சோதித்து அறிகிற, அதாவது பகுத்து அறிகிற ஒரு கிருபையை கர்த்தர் இந்த சபைக்கு வைத்திருந்தார். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம், அவருடைய வரங்களில் ஒன்று பகுத்தறிகிற வரம், ஆவிகளை பகுத்தறிதலும். ஆவிகளை பகுத்தறிகிற கிருபையை கர்த்தர் இந்த சபைக்கு வைத்திருந்தார். இன்னைக்கு நம்ம கிட்ட பல ஞானங்கள் இருக்கலாம், நம்ம திறமையாய் சில காரியங்களை செய்யலாம், ஞானமாய் இந்த பூமியில செயல்படலாம். ஆனா பகுத்தறிகிற ஒரு கிருபை இல்லைன்னு சொன்னா அநேக விஷயங்களை நாம் மாட்டிக்கொள்ள வேண்டியது வரும். இங்கே எபேசு சபை எப்படி பகுத்தறிகிறதா? யார் அப்போஸ்தலன், யார் அப்போஸ்தலன் அல்லாதவன், யார் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறவன், யாருக்குள்ளே அப்போஸ்தலனுக்குரிய கிரியைகள் நடப்பிக்கப்படுகிறது என்பதை நன்கு அறிந்திருந்தார்கள். அப்போஸ்தலனுக்குள்ளே நடப்பிக்கப்படுகிற கிரியைகள் என்ன வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படி சொல்கிறது: அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள் எல்லாவித பொறுமையோடும் அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும் உங்களுக்குள்ளே நடப்பிக்கப்பட்டது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கொரிந்து சபைக்குள்ள அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள் எல்லாம் பொறுமையா, அற்புதங்களோடும் அடையாளங்களோடும் வல்லமையா நடப்பிக்கப்பட்டதா. அப்படின்னா ஒரு அப்போஸ்தலனுக்குள்ள என்னென்ன நடக்கணுங்கிறத இந்த கொரிந்து சபைக்கு பவுல் திட்டமும் தெளிவுமா எழுதி வச்சிருக்கிறாரு. அதையே எபேசு சபை நன்கு பகுத்தறிகிறதா இருந்துச்சு. அப்போஸ்தலன் சொன்னா இப்படிதான் இருக்கணும், அப்ப இவங்க கிட்ட இந்த குணாதிசயம் இல்ல, இப்படிப்பட்டதான கிரியைகள் அவங்களுக்குள்ள இல்ல, அப்படின்னா இவங்க அப்போஸ்தலர் அல்ல, இவங்க தங்களை தாங்களே அப்போஸ்தலர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்லி இனம் கண்டு கொள்ளுகிறதான ஒரு கிருபை எபேசு சபைக்குள்ள இருந்தது. மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம், அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே கள்ள உபதேசங்கள் பெருகிவிட்டது, கள்ள தீர்க்க தரிசனங்கள் பெருகிவிட்டது. ஆரோக்கியமான உபதேசங்களை கேட்க ஜனங்களுக்கு மனதில்லை. தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கென்று தெரிந்து கொண்டு செவித்தின உள்ளவர்களாகி என்று வேதத்துல வாசிக்கிறோம். கட்டு கதைகளுக்கு சாய்ந்து போகிற காலத்துக்கு நேராய் நாம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, எபேசு சபையை போல நாம் பகுத்தறிதல் உள்ளவர்களாய் நாம் கற்று நிச்சயித்துக் கொண்டவைகளை உறுதியாய் இருக்கும்படியாய் ஆரோக்கியமான உபதேசங்களை கேட்டு சத்தியத்தை விட்டு விலகாமல் சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி உள்ளே பிரவேசிக்க வாசலை திறவுங்கள் என்று சொன்ன தீர்க்கதரிசியின் வார்த்தைக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் பொழுதுதான் பகுத்தறிகிற ஒரு கிருபை நமக்குள்ளே இருக்கிறதாக அர்த்தம். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதான நாம் வேத வசனத்துல வாசிக்கிறோம். தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் எப்படி வாசிக்கிறோம்? கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் வரும் என்று அறிந்திருக்கிறோம். அவர் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வேதத்துல ஒரு பதினெட்டு காரியங்களை உலகத்தின் காரியங்களாய் அனுமதித்தாலும் கடைசி ரெண்டு காரியத்தை இப்படி வாசிக்கிறோம். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்துக் கொண்டு விசுவாசத்தை மறுதலிக்கிறவர்களாயும் திரிகிறார்கள். இருபது காரியங்கள் கடைசி நாட்களின் அடையாளங்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் கடைசி ரெண்டு காரியங்களும் தேவ பக்திக்கு ஏதுவான காரியங்கள். இதை இனம் கண்டு கொள்ளுகிற ஒரு கிருபை நமக்குள்ள இருக்கணும். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்துக் கொண்டு வருகிறவர்களை நம்முடைய வீடுகளிலே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, அவர்கள் தனியே இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளிலே நுழைந்து. அருமையான தேவ பிள்ளைகளே, வீட்டுல தனியே பெண்களா இருக்கிறவர்கள் சுதாரித்துக் கொள்ள வேண்டும். இந்த பகுத்தறிகிற கிருபையை நீங்க எனக்கு தரணும்னு சொல்லி தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் கேளுங்க. இந்த பகுத்தறிகிற கிருபை நமக்குள்ள இல்லைன்னு சொன்னா ஏவாள் வஞ்சிக்கப்பட்டது போல, பிசாசின் தந்திரத்தினாலே ஏவாள் வஞ்சிக்கப்பட்டது போல நம்முடைய ஆத்துமாவும் கெட்டு போக வாய்ப்பு உண்டாயிருக்கிறது. வேத வசனத்துல நான் வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல இப்படி வாசிக்க, சாத்தானாலே நான் மோசம் போகாதபடிக்கு நான் அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நாம் அறியாதவைகள் அல்லவே. அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியும். அவனை விழுங்கலாமோ என்று கட்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி கொண்டு இருக்கிறதான அவனுடைய இந்த கடைசி நாட்களிலே பகுத்தறிவுள்ளவர்களாய், ஆவிகளை இனங்கொண்டு கொள்ளுகிறவர்களாய், தேவ பக்தியின் வேஷத்தை தரித்துக் கொள்ளுகிறவர்களை அப்போஸ்தலர் என்று சொல்லியும் அப்போஸ்தலர் அல்லாதவர்களை இனம் கண்டு கொள்ளுகிறதான ஒரு வாழ்க்கை நாம் வாழ்கிறவர்களா இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே அப்படிப்பட்ட கிருபையை எனக்கு தாங்க, உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி அதை எனக்குள்ள கிரியை நடப்பிக்கும்படியை செய்யுங்கன்னு கேட்பீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஒரு பகுத்தறிகிற கிருபை எங்களுக்கு தாங்க. சகல ஞானமும் சகல அறிவும் சகல வரமும் உடையவர்களா இருந்தாலும் இந்த பகுத்தறிகிற கிருபை இல்லைன்னா எங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லப்பா. இந்த கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்துருங்க ஆண்டவரே. ஏசப்பா, ஆவிகளை பகுத்தறிய, கள்ள உபதேசங்களை கண்டறிய, கள்ள தீர்க்கதரிசிகளை கண்டுகொள்ள, அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்களை இனங்கண்டு கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் ஆரோக்கியமான உபதேசத்தை விட்டு விலகுகிற காரியத்துக்கு எங்களை விட்டு கொடுக்காதபடிக்கு, செவித்தின உள்ளவர்களாய் கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகாதபடிக்கு எங்க ஆத்துமாக்களை ஆண்டவரை காத்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.